தேவர்குளம் காவல் நிலைய விவகாரம் காவல்துறையினரால் தாக்கப்பட்டவர்களை மருத்துவமனையில் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய அதிமுக நிர்வாகிகள். நெல்லை மாவட்டம் தேவர்குளம் காவல் நிலைய அதிகாரிகள் சாதிய ரீதியாக பொதுமக்கள் மீது பொய் வழக்கு பதிவதாகவும், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேல் நடவடிக்கை எடுக்கவிடாமல் ஆளும் திமுக தரப்பு தடுப்பதாகவும், 9 கிராம பஞ்சாயத்துகளை சேர்ந்த பொதுமக்கள் வன்னிக்கோனேந்தலில் அமைதியான வழியில் மறியலில் ஈடுபட முயன்றபோது, காவல்துறையினர் நடத்திய தாக்குதலில் காயமடைந்து பாளையங்கோட்டை ஹைகிரவுண்ட் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுவருபவர்களை மாண்புமிகு அதிமுக பொதுச்செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், புரட்சித்தமிழர் எடப்பாடியார் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு தச்சை கணேசராஜா அவர்கள், தென்காசி வடக்கு மாவட்ட கழக செயலாளர் ராஜா திரு சி கிருஷ்ணமுரளி ஏ குட்டியப்பா MLA அவர்கள், தென்காசி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு செல்வமோகன்தாஸ் பாண்டியன் ex-MLA அவர்கள் ஆகியோர் தலைமையில் கழக அமைப்புச் செயலாளர் திரு சுதா பரமசிவன் அவர்கள், முன்னாள் அமைச்சர் திருமதி ராஜலட்சுமி அவர்கள், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் திரு கண்ணன் ஏ ராஜு அவர்கள், நெல்லை மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் முனைவர் சிவானந்த் அவர்கள் உட்பட நெல்லை தென்காசி மாவட்டங்களைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். காயம் அடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் எனவும், ஆளுங்கட்சியின் நெருக்கடியால் அவர்களை மருத்துவமனையில் இருந்து வெளியேற்றிவிடக் கூடாது எனவும் மருத்துவமனை உயர் அதிகாரிகளிடம் மாவட்ட கழக செயலாளர்கள் வலியுறுத்தினர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை அலுவலகத்திற்கு சென்று நேரில் சந்தித்து, பிரச்சனைக்குரிய தேவர்குளம் காவல்துறை அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும், மறியலின்போது கைது செய்யப்பட்ட பொதுமக்கள் இளைஞர்களை உடனடியாக விடுவிக்கவும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் சார்பில் வலியுறுத்தப்பட்டது.
பிரச்சனையோட கூட வந்த போது ரைட்டா?
சொன்னாங்க. நேற்று நைட்டும் திரும்ப.